டேய், விட்றா.
அப்பா,
முடியாது, விட்றா விட்றா விட்றா.
ஆ
இதே போன்றுதான் உழைக்க விடாமல் மக்களை எல்லாம் உறங்க வைத்து விட்டு நீங்கள் மூவர் மட்டும் சென்று இரவிலே கொள்ளையடிப்பது, இப்படியே கொள்ளையடித்து கொள்ளையடித்து நாட்டு மக்கள் எல்லாம் உழைப்படி தெரியாமலே வளர்த்து நான் சொல்வதை கேளுங்க.
டேய், ஐயோ, டேய், இங்க வா.
வேண்டாப்பா.
அந்த மாதிரி என்ன
பெத்தநாயக்கன். எது?
கொத்த நாயக்கர் வெத்த நாயக்கர்.
ஏய், பெத்தநாயக்கன் பெரிய தலைவருக்கு ஒப்பானவன்.
வெஸ்டநாயக்கர். ஆமா.
இந்த அறுநூறு குடும்பத்தை இருப்பவர்களிடம் இருந்து கொள்ளையடித்து இல்லாத இந்த அறுநூறு குடும்பங்களை காப்பாற்றுவதுதான் என்னுடைய வேலை.
ம் ஆமா ஆமா. எங்க தலைவருடைய வேலையை அதான்.
அப்படி இருக்கும்போது, நான் உயிரோடு இருக்கும்போது என் மக்கள் எல்லாம் பசி பட்டினி என்று என் கண் முன்னே இறந்து வருகிறார்களே, நான் என்ன செய்வேன்? டேய், இதுதான் சரியான நேரம்.
என்னண்ணே?
இரு இரு, திரு எடுத்துக்க. என்னன்னா வா, எந்த வீட்டுல திருடணும்?
ஏய், எந்த வீட்டுல திருடணுமா?
ஆ கேக்குறேன்
அடா, யார் வீட்டுல சாமான் காலி ஆகி போச்சு, நம்மள வந்து பிடிச்சி போறாங்கடா.
கேக்குறாங்க.
இதே கன்னி கிராமத்து வாசமாக இருக்கக்கூடிய அன்பு உள்ள கொண்ட கிருஷ்ணமூர்த்தி பிள்ளை பாருங்க.
ஆமா ஆமா, அவங்க வீட்டுல நீ நடி திருட போறோம்.
ஏய்,
இல்ல அவரு எனக்கு எனக்கு
யாருக்குடா? எவ்வளோ?
எங்கள் நாடகமன்றத்தினுடைய குபீர் கொல்லன் நகைச்சுவை திலகம்.
இரநூறு ரூபாய். ஆமா, குபீர் கொள்ளலாம். இல்ல தப்பா சொல்றேன் ஐயா, நீ கொண்டு போக மாட்டேன்.
வாழ்த்துங்க, வாழ்த்து சொல்லணுமா?
ஏங்க, அந்த பாயிண்ட் நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா அடைமொழியோட சொன்னாதான் தெரியும்.
இல்ல, அவர் தான் கரெக்டா சொல்லுவாரு.
திடீர் திருப்பு தில்லாலங்கடி, குபீர் சிரிப்பு குள்ளன்.
ம் இன்னொன்னு
அப்புறம் இன்னொன்னு,
திடீர் சிரிப்பு திடீர்.
தில்லாலங்க
தில்லாலங்கடி. அம்மா
அப்புறம் வேற என்ன சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல.
அதனால
குபீர் சிரிப்பு கொல்லன்
வேற என்ன?
ஆ
என்று சொல்லக்கூடிய அருகாமையில் கூடிய கொங்கரப்பேட்டை கிராமத்தை சேர்ந்த அருமை தம்பி வளரும் கலைஞன் சத்தியசீலன் அவர்களை பாராட்டி நூறு ரூபாய் கொடுத்திருக்கார். நான் அவருக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
அவரை பாராட்டி ஒரே ஒரு
ஏய், உங்களுக்கு மனசாட்சிக்குதா?
ஏண்டா
மனசாட்சிக்குதா உங்களுக்கு?
என்னடா?
இல்ல, மனசாட்சிக்குதா உங்களுக்கு?
மனசாட்சி எம்மா அடி அடிச்சிருப்போம், ஒரே அடி பத்து.
ஏய்,
அவர் என்ன கேக்குறாருமா?
ஆ ஆ
மனசாட்சி இருக்குது.
மனசாட்சி இருக்குது.
ஏன்னா ஒரு அடி அடி பிரிக்குதா, இன்னும் ரெண்டு அடி அடி அடி.
ஏய், யார் இங்க வாடா, இங்க வாடா, சொல்றேன், இங்க வாடா.
ஆ
எதுவுமே கேட்க மாட்டீங்க.
ஜாட்டி உயரம் இல்லை.
ஆ,
ராய்க்கு வேற இல்லையா?
சொல்றதே கேட்க மாட்டீங்க.
ஆ சொல்லுங்க.
ஒரு மனசாட்சி இல்ல?
ஆ ஆ
மனசாட்சி
நான் என்ன தப்பு பண்ணா? நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, எனக்கு பொண்டாட்டியா கிடையாது.
ஆமா.
என்ன அது சொல்லு பாப்போம்.
நீ யாரு? புறம்போக்கு.
ஏய், நான் யாரு கம் பண்ணல?
நீ வாத்தியாரு, வாத்தியார்.
அந்த மரியாதையா கொடுக்குறீங்க?
ஆ
சார்ஜ் எடுத்து அடிக்க வலிக்கிறேன் எனக்கு.
ஓ, அப்ப உன் தான் உன்னை ஒரிஜினல் பத்தி எங்க அம்மா நான் பூச்சிக்கா கிடாசுனா
உங்களுக்கு வலிக்குது, அப்ப எங்களுக்குலாம்
ஒரு அடி அடிக்கிறேன், வலிக்குதா?
பாராட்ட ஒரு அடி வலிக்குதான் அடிக்கிறிய வாய் மூக்கு கண்ணு காது சூத்துன்னு.
போயிட்டு வர வரைக்கும் பார்க்கல.
டேய்,
சரி, சுத்தப்பட்டு வர.
அடிங்க அம்மா, அடிக்காதீங்க அம்மா பாவம்.
ஏன்? டேய், அவளால தான்டா.
அந்த நேரம் இல்ல அம்மா பாவம்.
மடையா, அவளால தான்டா. ஏய், இந்த குழந்தை அயல்நாடு சென்று பட்டய படிப்பு படிப்பதற்கு உண்டான செலவு பார்த்தது அவதான்.
ஆமா. ஆ செலவு பார்த்தது அவனுக்கு தான்.
என்னாலதான் இவன் கட்டான். ஆமா,
ஐயா பேசிக்காடு நீ, அவ்வளவுதான். அண்ணா நீ செத்துறாத.
இல்லடா, நான் சாவ போறேன்டா.
ஏன் யா எதுக்கு?
ஏன்னு கேளு. இந்த அறுநூறு குடும்பங்கள் என் கண்ணெதிரே சாவுகிறது அல்லவா? பசி பட்டினி என்று கத்துகிறார்களே, இதை பார்த்துக் கொண்டு என் மனம் எப்படி இருக்கும்?
அடடே அவன் ஆ
இருக்கவே இருக்காது.
அடடே அவன் சாவறதுக்குள்ள நம்ம செத்துலான்னு.
ஆமாடா, என் மக்களாய் என் மனுஷன் ஒரு நாட்டு வயசு வர்றான்.
ஏய், தலை யாரா நடுத அவுது இது வர்றா.
ஆகையா மகனை கல்வி காத்தான்.
அப்பா,
குணவதி, கணவன் பேச்சை கேட்காத மனைவி, தகப்பன் பேச்சை கேட்காத மகன், இவனிடத்தில் இந்த தந்தையாகப்பட்டவன் உயிரோடு இருப்பதை விட என்னோடு வாழப்போகிறேன்.
மகன், அப்பா, ஐயோ ஐயோ
வாரா இந்த பொண்டாட்டி சொல்லும்.
நல்ல பொண்டாட்டிங்க அவனுக்கு. இந்த பொண்டாட்டி வச்சுக்கத்தான், இந்த புள்ளைய வச்சுக்கத்தான் ஐயா போறோம்.
ஏய்,
ஐயா போறவங்கிட்ட அஞ்சோ பத்தோ வாங்கிக்கலாங்க.
எவ்வளவு பாருங்க.
அப்பா, நீங்கள் பெற்ற பிள்ளை ஒரே பிள்ளை ஒப்பற்ற பிள்ளை கள்ளி கட்ட நான் உயிரோடு இருக்கும் பொழுது நீங்கள் ஏப்பா சாது
அறுநூறு குடும்பங்கள் என் கண்ணெதிரே பசி.
கவலைப்பட வேண்டாம்.
ஆ,
இந்த அறுநூறு குடும்பம் இனி வரை காலமெல்லாம் நான் காப்பாற்றுகிறேன்.
எப்படியே
நீ எப்படி காப்பாத்துவ?
எப்படி காப்பாத்துவ?
இந்த அறுநூறு குடும்பங்கள் இது நாள் வரையிலும் ஒரு வேளை எப்படி காப்பாற்ற?
சத்தியமா நான் காப்பாத்துறேன். எப்படி தெரியுமா? திருடித்தான் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் படித்தவன், பண்பானவன், நல்லவன், நானும் தெரிந்தவன். அதனால் இந்த நாட்டு மக்களை எல்லாம் உழைக்க வைக்கப் போகிறேன்.
உழைக்க வைக்க
உழைப்பா?
உழைப்பு.
ஐயோ,
உழைப்பே என்னவென்று தெரியாமல் இருந்த இந்த அறுநூறு குடும்பங்களையா உழைக்க சொல்ல போறேன்?
ஆமா,
ஆமா, எல்லோரையும் உழைக்க வைத்து நெற்றி மேல பூமியில சிந்தி நெல்மணிகளை விளைய வைக்கப் போகிறேன்.
ஏய், சொல்றதுக்காக திருட போடா.
முடியவே முடியாது.
ஏய், இந்த
நம்ம எப்பனா வேறு சிந்தி வேலை செஞ்சுக்கலாம்.
இதுவரையும் செஞ்சது கிடையாது.
கிடையாது.
எப்படி தெரியுமா?
வேறு சிந்தி வேலை செய்யலாமா?
பறந்து வந்து இந்த கள்ளிக்காட்டை எல்லாம் அழித்து ஏர் பூட்டி விவசாயம் செய்து நெற்களை விளை வைத்து
அடித்து
ஆ ஆ,
நெற்களஞ்சியத்தை உண்டாக்கி நாட்டு மக்களை எல்லாம் பசி இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் என்னால் வாழ வைக்க முடியும்.
நீ சொன்னவனே மரம் சாஞ்சி போச்சு பாருப்பா.
சரி சரி இருந்த போதுங்க, எப்படியோ ஒண்ணு ஆறு
சரி குணவதி, பார்த்தாயா? டேய், அயல்நாடு சென்று என்னுடைய மகன் எப்பேற்பட்ட ஒரு படிப்பினை படித்து வந்து
ஆ, ஆமா
ஏய், சிற்பிக்குள்ளதான் முத்து இருக்கு, சேற்றில் தான் செந்தாமரை முளைக்கும்.
ஆமா ஆமாங்க. ஆ, டேய்.
அது போன்று என் தந்தை அப்படி இப்படி இருந்தாலும் என்னை படிக்க வைத்திருக்கிறார்.
ஆ ஆ, ஆமா ஆமா.
நான் நல்லவன், அதனாலதான் நல்வழியை செல்கிறேன்.
அடே,
அப்பா, இனி ஒரு காலமெல்லாம் உங்கள் எல்லோரும் இருவருக்கும் ஓய்வுதான்.
சபாஷ் குணவதி, படிக்க வைத்ததற்குண்டான பலனை இப்போது நாம் அனுபவித்து விட்டோம்.
கேட்டா கேட்டேன் போ.
பட்டய படிப்பு படித்திருந்தாலும் இந்த மக்களை எல்லாம் சோம்பேறியாக இருக்கக்கூடாது, உழவு தொழில் செய்து இந்த உலகத்தை காப்பாற்றுகிறேன் அப்படி என்று நம்முடைய மகன் சொல்லியிருக்கார் அல்லவா?
ஆமா, ஆமாங்க.
உண்மையான வார்த்தையப்பா.
எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுமா?
எப்பேற்பட்ட வார்த்தை.
ஆமா ஆமா.
என் மகன் நல்லவன் என்று இதற்கு மேல் என்ன கொடுக்க வேண்டும்? சரி, இருந்தாலும் எப்பா எப்பா போறத போற ரெண்டு சம் கூழ் குடிச்சு போயிடு.
ஆ,
சூழா சரி இருக்கட்டுப்பா.
அப்புறம் எப்பயா இந்தாடா அந்த பாத்து இங்க வாடா. என் பிள்ளைங்களா கண்ணு கருத்துமா, என் புள்ளையா நீ தான் பாத்துக்கணும்.
ஐயா எனக்கு சரியா வராதே. நான் வேற சிந்திலாம் வேலை செய்ய முடியாது. எனக்கு வயசாகி போச்சு, இதுக்கப்புறம் நம்மளால செய்ய முடியாது.
அதனால
அவனால என் தம்பி அனுப்பிச்சு விடுறேன் நானு.
அவன் பாத்துக்குவான் எல்லாத்தையும்.
என் பையன் ஏதோ படிச்சுட்டுன்றதுனால பேசுறான்.
ஆ ஆ
ரெண்டே நாள்ல திரும்பி வந்துப்பான். திரும்பி வந்து திருட போவோம்னு சொல்லுவான்.
ஆ ஆ ஆ அது திருடுக்கு போன ராசி பின்ன எப்படி இருக்கும்?
அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நான் திருட்டு குடும்பத்தை சேர்ந்தவன்.
அதோடு மட்டும் இல்லாமல் இதே கன்னி என்று சொல்லக்கூடிய புண்ணிய சேத்திரத்திலே இருக்கக்கூடிய பி பாலசுந்தரம் ஆசிரியர், கராத்தே, வர்மக்கலை, யோகா, சிலம்பம், பிளாக் பெல்ட் தமிழ்நாடு பயிற்சியாளர்.
ஆ ஆ ஆ ஐயா, இந்த கராத்தை மட்டும் சொல்லி கூட.
ஐம்பது ரூபாய்க்கு ரேட்டானா ஆயிரம் ரூபாய்க்கு அடிக்கிறான்.
இல்ல இல்ல, அந்த கராத்தை கூட
கராத்தே, வர்மக்கலை, யோகா, சிலம்பம் அனைத்திலும் ஆசிரியர் இருக்கக்கூடிய அன்பு உலகம் கொண்ட பி பாலசுந்தரம் அவருடைய தம்பிகள் P Ramadoss, S P Murugan, P Nagarajan, P Ramachandran, P Vinothraj, P Rajavel, Sivan கோத்திரத்தைச் சேர்ந்த அனைவரும் ஒன்றிணைந்து இதோ மேடையில் வில்லனாக தோற்றம் இருக்கக்கூடிய ஆவணி கிராமத்தை சேர்ந்த ஏ இ திலக்குமார் அவர்களை பாராட்டி இருநூத்தி ஐம்பது ரூபாயும், கள்ளிக்கத்தன வேடம் இருக்கக்கூடிய அதே ஆவணி கிராமத்தை சேர்ந்த ஆசா சிலம்பரசன் என்னை பாராட்டி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்திருக்காங்க. இருவருக்கும் அனைவரும் சேர்ந்து மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
தப்பா சொல்லிட்டாங்க.
என்ன
உங்க ரெண்டு பேரும் இரநூறு ரூபாய் எனக்கு நூறு ரூபாய் கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆமா, எனக்கு போன் பண்ணாரு அவரு.
யார்
ஏய், டேய், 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 ஒரு டேய், டேய். இல்ல, அவன் நூறு ரூபா தான்டா.
ஐயா, நீங்க பிளாக் பேட்ச் வாங்கிறீங்க, நூறு ரூபா கொடுத்துருங்க சொல்லிட்டாரு பாரு.
அதோடு எங்க நாடுகளுடைய குபீர் கொள்ளன் நகைச்சுவை வேந்தன் நடுவர் நக்கி
ஆ நடுவுல நக்கியா
நடுவுல நான் கத்துறேன்.
நடுவுல என்ன நக்குவாங்க?
கோகரப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சக்தி சிவன் அவர்களை பாராட்டி அவருக்கு கொடுக்கப்பட்ட சன்மானம் நூற்றி ஒரு ரூபாய்.
ஆ ஆ ஆமா, நூத்தி ஒரு ரூபாவா?
ஆமாப்பா, அதா.
என்னடா எங்க இதுல சொல்ற மாதிரி சொல்றேன்.
ஏய், ஏங்க, இது அப்புறம் சரி பண்ணுங்க.
குணவதி, குணவதி.
கொடுங்க, அவளை கொடுங்க.